இரு நாகங்கள் பின்னப்பட்டிருக்கும் இந்த சிலையை வழிபட்டால் கணவன் மனைவிக்குள் இருக்கும் எப்பேற்பட்ட பிரச்சனைகளும் தீரும் தெரியுமா? கோவில்களில் பிரதிஷ்டை செய்யப்பட்டிருக்கும் நாகர் சிலைகளில் ஒரு சிலையின் வடிவம் ஒன்றோடு ஒன்று பின்னப்பட்டு ஒருவரின் முகத்தை ஒருவர் பார்க்குமாறு அமைக்கப்பட்டிருக்கும். இரு நாகங்கள் இணைபிரியாமல் பின்னப்பட்டிருக்கும் இந்த நாகர் சிலையை வெள்ளிக்கிழமையில் ராகு கால நேரத்தில் மஞ்சள் காப்பு சாற்றி குங்கும பொட்டு வைத்து செவ்வரளி மலர் போட்டு பாலபிஷேகம் செய்து தீபம் ஏற்றி வைத்து தொடர்ந்து 11 வாரங்கள் வழிபட்டு வந்தால் கணவன் மனைவிக்குள் இருக்கும் எப்பேற்பட்ட பிரச்சனைகளும் தீர்ந்து ஒன்று சேருவார்கள் என்பது ஐதீகம். நாக சர்ப்ப தோஷங்களை நீக்கும் இந்த நாகர் சிலை வழிபாடு கணவன் மனைவிக்குள் இருக்கும் கருத்து வேறுபாடுகளை நீக்கி புரிதலை உண்டாக்கி இணை பிரியாத தம்பதிகளாக நீண்ட காலம் தீர்காயிலோடு சுப மங்களமாக வாழ வைக்கக்கூடிய மகத்துவம் வாய்ந்தது. தொடர்ந்து இது போன்ற ஆன்மீக ஞானம் பெற நமது சேனலை இப்போதே Subscribe செய்யுங்கள். நன்றி.